வணக்கம்ங்க. என்ற பேர் கோவிந்தனாக்கும். ஆனால் ஊருக்குள்ளே எல்லாம் பேசிக்கிறாங்க ரீல் கோவிந்தன்ட்டு. ஏன்னா நான் முன்ன பின்ன பேசுவானுங்களா, கொஞ்சம் ரீல் பட்டு பேசுவேன்னு சொல்லிட்டு பட்ட பேர் வச்சுருக்காங்க ரீல் கோவிந்தன்ட்டு. நான் அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படுறது இல்லைங்க. வச்சாலும் வச்சுட்டு போகிறான்னு பெருசாக பெருந்தன்மை விட்டுட்டு போயிட்டானுங்க. இப்போ தாங்க நான் டீ சாப்பிட்லான்ட்டு போகிறேன் காமராஜ் கடைக்கு. காமராஜ் நல்லா டீ போட்டு சூப்பராக தருவாருங்க. ஏனுங்க அந்த நம்ம சோழ இருக்காருங்கள, அவர் மாட்டில் பால் கறந்து தருவாருங்க காமராஜ். தண்ணி இல்லாமல் கலக்காமல் அப்படியே கொடுப்பாருங்க. குடிக்க நல்லா இருக்குங்க. வாங்களேன் ஒரு எட்டு இப்படியே குடிச்சிட்டு வருவோம் வாங்க. ஏனுங்க காமராஜ் நைட்டு பார்த்தீங்களா? ஒரே இடியும் மின்னலும். நான் கூட மழை பெருசாக வரும்னு பார்த்தேனுங்க. ஆனால் மழை வராமல் ஏமாற்றி போயிடுச்சுங்க நம்ம ஊருக்கு. என்ன இடி மின்னல் எங்கே அடிக்கிறதோ தெரியல. ஆனால் பங்களாதேசத்தில் பெரிய புரட்சியே வெடிக்குது பார்த்துக்குங்களா. நீங்கள் எதுவும் போயிடாங்க அந்த பக்கம்.
கோவிந்தரே, திடீர்னு பங்களாதேஷ் பற்றிலாம் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்க. பங்களாதேஷில் என்ன நடந்திருக்கு கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கலாம்.
சொல்கிறேனுங்க. இப்போ நடக்கிற பிரச்சனையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பங்களாதேஷ் எப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டா தானுங்க அதை பற்றி பேச முடியுங்க. அதாவதுங்க 1947ங்க, அப்போ தானுங்க சுதந்திரம் அடையுதுங்க இந்தியா. அப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தான் தனித்தனியாக பிரியுதுங்க. அப்படி பிரியும் போது பாகிஸ்தான் பக்கம் இப்போ இருக்குங்களா இந்த பங்களாதேஷ், அந்த நாடு சேர்ந்து பாகிஸ்தானும் சேர்ந்து பிரிஞ்சு போயிடுதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பங்களாதேசத்தை வந்து கிழக்கு பாகிஸ்தான் சொல்லி தான் எல்லோரும் கூப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போது அந்த கிழக்கு பாகிஸ்தானில் வாழ்ந்த மக்கள் எல்லாமே பாகிஸ்தானோட சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படலைங்க. அவங்க தனி நாடாக இருக்கணும், தனி சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்காங்க. போராட்டம் பண்ணது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஆளுங்களும் சண்டைக்கு போயிருக்காங்க. சண்டை வந்தோன்னே என்ன ஆகி போச்சுன்னா பாதி பேர் இந்தியா பக்கம் வந்திருக்காங்க அகதிகளாக. அப்போ வந்து யார் பிரதமராக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மா பிரதமராக இருந்திருக்காங்க. வருஷம் என்ன பார்த்தீங்கன்னா 1971ங்க. இதை பார்த்துட்டு நம்ம இப்போ இந்திரா காந்தி அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா போரை துவங்கியிருக்காங்க பாகிஸ்தான் மேலே. போரை துவங்கி அந்த போரில் வந்து வெற்றி பெற்றாங்கன்னு வச்சுக்கங்களேன். வெற்றி பெற்றோன்னு என்ன பண்ணிட்டாங்க, அந்த கிழக்கு பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அந்த நாட்டை வந்து பங்களாதேஷன் உருவாக்கி சுதந்திரமாக இருங்கன்னு சொல்லி சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டாங்க இந்திரா காந்தி அம்மா அந்த போரில். அதுக்கப்புறம் அந்த போரில் கலந்துக்கிட்டாங்க இல்லைங்களா அந்த பங்களாதேஷ் மக்கள், இராணுவ வீரர்கள்லாம், அவங்களோட வாரிசுகளுக்கு இப்போ இந்த அம்மா இருக்காங்க இல்லையா, பிரதமர் ஹசீனா, அந்த ஷேக் ஹசீனான்ட்டு இப்போ இருக்காங்களே, மூணாவது டைம் இப்போ தான் ஏதோ ஆட்சி ஏறி இருக்காங்க போல இருக்குது. மூணாவது டைமாக பிரதமராக வந்திருக்காங்க. நான் தேர்தல் நடந்து ஒரு 6-7 மாதம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேனுங்க, சரியாக தெரிலைங்க. ஆமாம், இப்போ என்ன பண்ணிட்டாங்க அவங்க என்னென்னா, அந்த 1971 சண்டைக்கு போய் எல்லாம் வந்து உறுதுணையாக இருந்தாங்க இல்லைங்களா இராணுவ வீரர்கள், அவங்களுடைய வாரிசுகளுக்கெல்லாம் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வேலை வாய்ப்பில் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பில் 30% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க.
30% இடஒதுக்கீடு கொடுத்தோன்னா இப்போ இருக்காங்கல்ல மாணவர்கள்லாம், அவங்கெல்லாம் ரொம்ப சண்டைக்கு போயிட்டாங்க. ஏன்னு எப்போ அது அப்போ கொடுத்தது உங்கள் ஆளுங்கட்சியில் கொடுக்க மாதிரி கொடுத்துட்டு இருந்தீங்க, அப்போ கொடுத்தது வேறு, இப்போ நடக்கிறது வேறு. இப்போ வேலை வாய்ப்பு எதுவும் இல்லை, நாட்டை பஞ்சம் பட்டினியாக கிடக்கு. இந்த டைமில் போய்கிட்டு அவங்களுக்கு மட்டும் வேலை கொடுத்தா அப்போ நாங்களாம் எங்கெங்கே போகிறது அப்போன்னு கேள்வி கேட்டு பெரிய சண்டையாகி போச்சுங்களா. இந்த ஞாயிற்றுக்கிழமை சின்னதாக சண்டை ஆரம்பித்து நேற்று இன்றைக்கி சரியான கலவரமாகி அந்த அம்மா தப்பிச்சோம் பொழைச்சோம்னு இந்தியாவுக்கு வந்துட்டான்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் இந்தியாவிலேருந்து லண்டனுக்கு போக போகிறான்னு சொல்லி இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க. என்ன நடக்குன்னு தெரியலிங்க. அதுக்கு முன்னாடி இப்போ பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா இப்போ இராணுவ ஆட்சி வந்துருச்சுங்க. இராணுவ தளபதி கையில் தான் இருக்குது இப்போ பங்களாதேஷ். அதுக்கு முன்னாடி அந்த அம்மா கூட பேசுனாங்களா, பிரதமர்கிட்ட வந்து தளபதிகிட்ட கேட்டாங்களா, பிரதமர் ஒரு ஆற்றுன்னு சொல்லிட்டு, அதில் ஒன்றும் ஆற்ற வேண்டாம், நீங்கள் தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தளபதி அனுப்பி வச்சுட்டதா செய்தி வந்திருக்குங்க. இது என்ன எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலைங்க. ஆனால் என்ன வந்தாலுங்க மக்கள் புரட்சி ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாடு சமாளிக்க முடியாதுங்க. அதுக்கு முன்னாடி எதுக்கெல்லாம் இதெல்லாம் வரணும் யோசிச்சு பார்க்கணுங்க முதல்ல. என்னங்க நான் தெரியாமல் தான் கேட்குறேனுங்க. ஒரு நாட்டில் புரட்சி வருதுன்னா எப்படி புரட்சி வருங்க? அந்த நாட்டில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பசியும் பட்டினியுமா வந்துருங்க. அப்புறம் பார்த்தா விலைவாசி கண்ணாப்பின்னான்னு ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜனங்கனால ஒன்றும் தப்பிக்க முடியாதுங்க. அந்த கோபத்தெல்லாம் கடைசியில் எங்கெங்க போய் காட்டுவாங்க? யார் ஆளுங்கட்சி இருக்காங்களோ அவங்க மேலே தான் காட்டுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஆளுங்கட்சிக்காரங்க சரி பண்ண ஆரம்பிக்கணுங்க. பெரும்பாலும் எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், பெரிய பெரிய பணக்காரங்க வாழ்கிறதுக்காக தான் திட்டத்தை போடுறாங்களே தவிர இந்த ஏழை மக்கள் முடியாத மக்களுக்கு ஏதாவது வாழ்கிற மாதிரி திட்டத்தை போடுறாங்களா? எதுவுமே கிடையாதுங்க. சொன்னோம்னு வச்சுக்கோங்க, பிடிச்சி உள்ளே போட்டுறாங்க, ஆன்டி இண்டியன்னு சொல்லிடுறானுங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பேசுகிறதே பயமாக இருக்குங்க. ஏன்னா என்ன பேசுறது, எது பேசுனாலும் தப்பாக எடுத்து உள்ளே பிடிச்சி போட்டுறாங்க. ஏங்க பேசக்கூட கூடாதுன்னு சொல்லி கருத்து கூட சொல்லக்கூடாதுன்னு என்னங்க கவர்மெண்ட்டு? அப்படி போய்கிட்டு இருக்கப்ப இப்போ இப்படிலாம் புரட்சி வெடிக்கதானுங்க செய்யும். அட இதுக்கு முன்னாடி இலங்கையில் வெடிக்கலையா புரட்சி? இப்போ இருந்தால் இங்கே வெடிச்சிருக்கு. இங்கே அதாவது நேற்று வந்து இலங்கையில் பிரச்சனை வெடிச்சுது, இன்னைக்கு வந்து பங்களாதேஷில் வெடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன். நாளைக்கு அட நமக்கு இல்லை, அட ஏங்க நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க? நமக்குன்னா நம்ம பக்கத்து நாடு எல்லா நாடு இதெல்லாம் சேர்ந்தான்னு சொல்கிறேங்க. நீங்கள் தப்பாக போட்டு நினச்சிக்காதீங்க. வரக்கூடாதுதானுங்க நாமளாம் நினைக்கிறோம். ஏனுங்க நல்லதாங்க நினைக்கணும். தயவுசெய்து அந்த மாதிரிலாம் கொடுமை வந்துடக்கூடாதுங்கோ, பார்த்துக்குங்க. சரிங்க, நான் வர்றேங்க.